Hi sweeties, welcome to Arul's World. So இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. Nykaa மினி vlogs, அதான் Nykaa haul தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்ட்டு. ஸோ என்னென்ன ப்ராடக்ட் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அப்புறம் அதோட ரிவ்யூஸ், அது எதுக்கு நான் யூஸ் பண்ணுறேங்கிறத ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு நீங்கள் டீட்டெயிலாக காட்ட போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் என்னோடய சேனலை பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த குட்டி பாக்ஸ்லேருந்து நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே வந்து ஒரே ஒரு ப்ராடக்ட் தான் இருக்குது. இது வந்து டோனர். இது ஃபேஸ் டோனர். இதே பிராண்டில் வந்து நான் சீரம் கூட யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போமா, ஓப்பன் பண்ணி. இதோ இதுதான் டோனர். இப்போ தான் ஃபஸ்ட் டைம், அதனால் பிஸ்கு பிஸ்கு. ம் ஸோ இது வந்து அத் அந்த நான் வச்சுருக்கேன், ஆல்ரெடி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த சீரமோட இது மாதிரி தான் இருக்குது. அண்ட் இதோட பில் உள்ளே இருக்குது. அண்ட் இதோட எம்ஆர்பி ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. ஸோ இதை வந்து நான் வந்து எப்படி வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, பிங்க் சேல் ஆஃபர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நான் வாங்கினேன். ஸோ இப்போ வந்து ஆஃபர் போய்கிட்டு இருக்கு நைக்கால, அதுலேருந்து தான் வாங்கினேன். இது ப்ரமோஷன் கிடையாது. நான் வந்து நான் வாங்கினதை வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அடுத்து வந்து இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஆ இது வந்து கொஞ்சம் பல்கான ஆர்டர் தான். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நிறையா ஃப்ரீ ப்ராடக்ட்ஸுமே நமக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த சீப்பு இந்த சீப்பை வந்து நான் யாருக்காக வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்காக தான் நான் வாங்கினேன் இந்த சீப்பை. சும்மா சொன்னால் எனக்காக வாங்கலை, லெச்சுக்காக தான் வாங்கினேன். இது பாய்ஸ் சீவுறதுக்கு இந்த சீப்பு வந்து நல்லா தோதுவாக இருக்கும் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது நல்லா. ஸோ இதோட பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மண் மஞ்சிஸ்டிகோ, தெரில பேர் தெரில, ஏதோ ஒரு டங் ட்விஸ்டர் பேராக தான் இருக்குது. ஸோ இது ஒன்று.
அட்டையை ஓரமாக வச்சுக்கோங்க. அண்ட் அடுத்து வந்து பாடி லோஷன் வாங்கினேன். இந்த பாடி லோஷன் வந்து என்ன பிராண்ட்லேருந்து வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து ஒரு பவுடர் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ ரீசன்ட் டேஸில். அவனுக்குள்ள ப்ராடக்டோட டூருமே நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு சீக்கிரமாக போடுறேன். இது இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பிடா அப்படிங்கிற ஒரு பிராண்டில் இருந்து தான் தம்பிக்கு இந்த பிராண்டில் இருந்து தான் நம்ம பவுடர் வந்து வாங்கணும். சூப்பராக இருக்குது, உண்மைக்குமே நல்லாயிருக்கு. ஸோ அதனால் அதே பிராண்டில் வந்து பாடி லோஷன் இருந்துச்சு, நல்ல ரிவ்யூவாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வாங்கினேன். இந்த சீப்போட ரேட் எவ்வளோன்னு தெரியல, பட் ஆனால் ஹ ஹண்ட்ரட்குள்ளே ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த சீப்போட ரேட்டு. அப்புறம் இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் விட்டமின் சி, விட்டமின் இ இருக்குது. ஆல் டைப் ஆஃப் ஸ்கின்னுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸ்கின்னை வந்து ஹைட்ரேட்டாக அண்ட் பிரைட்னிங்காக வச்சுக்குது. அண்ட் ஈவன் ஸ்கின் டோனாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அண்ட் இதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக குளூட்டத்தயான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குளூட்டத்தயான் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கே தெரியும், என் ஸ்கின்னோட பிரைட்னிங்க்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் ஆன் வாங்கினேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், கார்மெசி அப்படிங்கிற ஒரு பேன் பிராண்டில் இருந்து தான் இந்த ரோல் ஆன் வாங்கினேன் நான். இந்த கார்மெசி பிராண்ட்லேருந்து ஆல்ரெடி வந்து இந்த ஷேவர் அதெல்லாமே நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ரோல் ஆன் வந்து உண்மைக்குமே நல்லா இருக்குது. நாங்கள் ரெண்டு டூ டேஸாக நானும் லட்சுமியும் யூஸ் பண்ணிட்டு வந்தார் பார்த்தீங்களா. லட்சுமி தான் இது பக்கத்தில் இருக்கிறது, படுத்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம், அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. ஸோ அதனால் இந்த ரோல் ஆன் வந்து உண்மைக்குமே நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்லடா, செம்மையாக இருக்குது.
செம்மையாக இருக்கு. ஒர்த்து மணி.
ம் ஒர்த் ஆஃப் மணி. ஆனால் இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. பரவாயில்ல, தொண்ணூற்றி எட்டு ரூபா. நல்லா பிராண்டடாக இருக்குது. ஸ்மெல் வந்து நல்லா லாங் லாஸ்டிங்காக இருக்குது. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளம்மோட niacinamide serum, rice water and niacinamide serum. இந்த வாட்டி வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கியிருக்கேன். எப்பயுமே எவ்வளோ மில்லி வாங்குவோம், டுவெண்ட்டி ஃபைவ் மில்லி லிட்டர் வாங்குவோம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மில்லி லிட்டர் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்குது. இது வந்து இந்த பம்பு பண்ணுவோம் தெரியுமா, இதோ இந்த பம்ப் அந்த மாதிரி வந்திருக்கு. அண்ட் இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. அண்ட் எம்ஆர்பியில் இருக்கிற ப்ரைஸே தான் நம்ம வாங்கணும் அப்படின்லாம் கிடையாது. நான் மொத்தமாக எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு லாஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஆட் பண்ண முடிஞ்சால் கூட ஆட் பண்ணுறேன். அண்ட் கடைசியில் இது எல்லாமே நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். தனித்தனி பாக்ஸாக வந்திருக்கு, பட் ஆர்டர் வந்து ஒன்று போல் தான் பண்ணோம். அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஃபேவரட் மாய்ஸ்சரைசர். நான் பர்சனலாக ஒரு ரெண்டு வருஷமாக இதை ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் உண்மைக்குமே சூப்பராக இருக்கும். அண்ட் இதே பிராண்டில் உள்ள சன்ஸ்க்ரீமே இது கூட தான் ஆர்டர் பண்ணேன்.
அது அங்கே இருக்குது, சாரி எடுக்க மறந்துட்டேன். ஸோ இந்த இது அக்வாலாஜிக்காவோடது நிறைய பேர் கேட்டது, அக்கா என்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறீங்க, என்ன சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறீங்கன்ட்டு. மாய்ஸ்சரைசர் வந்து நான் வந்து நியூட்ரிடம்லேருந்து மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுவேன். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அக்வாலாஜிக்காலே watermelon oil free moisturiser இருக்குது. அண்ட் இந்த மாய்ஸ்சரைசருமே யூஸ் பண்ணுவேன். ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர் வந்து நான் லெச்சுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அவங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஸோ அது அவங்களுக்குமே செட் ஆகுது, எனக்குமே செட் ஆகுது. அது எந்த எல்லா ஸ்கின்னுக்குமே செட் ஆகுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அக்வாலாஜிக்கா வந்து என்னடா ஸோ அக்கா ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுகிறேன். ஸோ அக்வாலாஜிக்கா வந்து எனக்கு உண்மைக்குமே ரொம்ப ஃபேவரட். அண்ட் இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு ஒரு ரூபா கம்மி, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அண்ட் இதோட தனியாக தனியாக இது வாங்கினோன்னா இவ்வளோ. அது மட்டும் இல்லாமல் சன்ஸ்க்ரீமோட ரேட் வந்து தனி, சன்ஸ்க்ரீன் ப்ளஸ் மாய்ஸ்சரைசர் சேர்த்து வாங்கினோன்னாலே நம்மளுக்கு ஐநூறுரூவாக்குள்ளே தான் வரும். அந்த காம்போ ஆஃபர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சன்ஸ்க்ரீன் வாங்கினேன். இந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா, my favourite sunscreen. நான் காலேஜ் டயத்தில் கல்யாணம் ஆன புதுசில் வரைக்கும் நான் இந்த ஒரு சன்ஸ்க்ரீன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இதில் பெருசுமே நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், பெருசு காலியாக போச்சு. இதை வந்து வீட்டில் இருக்கும்போது நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாகவும் இது இருக்குது. ஸோ அக்வாலாஜிக்காலே நம்ம கிட்ட சன்ஸ்க்ரீன் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதுனா இந்த ஐயோ சாரி அண்ட் இந்த பிராண்ட் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அண்ட் நியூட்ரோஜினி நியூட்ரோஜ் ஆ Neutrogena ah sorry Neutrogena brand. And இதோட ரேட் எவ்வளோ, ரேட் எங்கே இருக்குது? ம் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இது ஒயிட் காஸ்டிங் வராது. அண்ட் சன் சன்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுது. உண்மைக்குமே சூப்பராக இருக்குது. ஸோ இது ஒன்று வாங்கினேன். அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா மேப்ளினோட கன்சீலர் வாங்கினேன். இதோட ஷேடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரமல் ஷேடுன்னு சொல்லுவாங்கள்ல, கேரமல் ஷேட் நம்மளோட இந்தியன் ஸ்கின் டோனுக்கு சூட் ஆகும், சூப்பராக இருக்கும். எல்லோயிஷாக இருக்காது, எதுவுமே இருக்காது. இந்த கன்சீலரை யூஸ் பண்ணிவிட்டு இதோட கொஞ்சம் டார்க், இதோட லைட்டான கன்சீலர் யூஸ் பண்ணிங்கனாலே நம்ம ஸ்கின்னுக்கு வந்து கொஞ்சம் செட் ஆயிரும். நான் அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கேரமல் க கன்சீலர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், மேப்ளின் நியூயார்க்கோடது. பார்த்தீங்களா? இதோட ரேட்டு சாரிங்க, இதில் ரேட்டு போடலை, பட் ஆனால் அஃபண்டபுளாக தான் இருக்கும் இது ரேட்டு. ஆ அதுக்கப்புறம் இது எல்லாமே மினி மினி ப்ராடக்ட்னு சொல்லலாம். ப்ளம்மோட தான் மினி ப்ராடக்ட் தான் நமக்கு கொடுத்துருந்தாங்க. எல்லாமே ஃப்ரீ ப்ராடக்ட் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹேர் கேர் வந்து ஒரு செட்டாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேர் கேர் ஷாம்பு. இது வந்து ஷாம்பு ப்ளம்மோட கோகோனட் மில்க் ஷாம்பு கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் யூஸ் பண்ணலை, லெச்சாக தான் யூஸ் பண்ண சொல்லணும்.
ஸோ நல்லா இருக்கும்னு சொல்லி யூஸ் பண்ணலாம் அவங்களுக்கு. அண்ட் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட மினி பேக்கே நைன்டி நைன் ருபீஸ் ஷாம்பு. வேணால் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா பெரிய பேக் வாங்குவோம். And hair serum, coconut hair serum தான். ஸோ இதுவுமே மினி தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹேர் கேர் கொடுத்தாங்களா, அண்ட் அடுத்து வந்து பாடி கேர் கொடுத்துருக்காங்க. ப்ளம்போட இது வந்து body wash, Plum body wash. நான் ஒரு நல்ல பாடி வாஷ் தேடிட்டு இருக்கேன். நைக்கா பாடி வாஷ், நைக்காவோட பாடி வாஷ் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக Nykaa body wash and Lux, இந்த ரெண்டு பாடி வாஷும் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நல்லா இருக்குது. அண்ட் இந்த பாடி வாஷுமே ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லா இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாடி லோஷன், இதுவுமே நம்ம ப்ளம்போட பிராண்ட் தான். ஸோ எல்லாமே vanilla flavour, body wash vanilla flavour. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாய்ஸ்சரைசர் வெண்ணிலா ஃப்ளேவர். அப்புறம் இப்போ எனக்கு இந்த இந்த ஸ்மெல் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் பாதி காலி ஆயிடுச்சு, நேற்று தான் வந்துச்சு, பட் பாதி காலி ஆயிடுச்சு. நானும் யூஸ் பண்ணுறேன், லட்சுமே யூஸ் பண்ணுறாங்க. இதோட ஸ்மெல்லு வந்து உங்களுக்கு ஃபோனில் நீங்கள் மோந்து பார்க்குற ஒரு திறமை இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், ஆனால் முடியாதே. சூப்பராக இருக்குது இதோட ஸ்மெல்லு, லாங் லாஸ்டிக்காக இருக்குது. என்னடா லட்சுமா, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து ஒரு ப்ராடக்ட்டு, சாரி கிழிச்சிட்டேன். இதுக்குள்ளே வந்து full and full makeup makeup use தான் இருக்குது. அண்ட் ஃப்ரீ ப்ராடக்ட்டுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பில்லு கொடுத்துருக்காங்க அவங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். அண்ட் ஃபஸ்ட் நான் வா ஆர்டர் பண்ணதை காட்டிடுறேன். இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? வெயிட் பண்ணுங்க. லாக்மீலேருந்து ஒரு ப்ளஷ்ஷு ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்கிட்ட மோஸ்ட்லி க்ரீமி ப்ரஷ் நிறையா இருக்குது. ஸோ அதனால் பவுட்ரு ப்ரஷ் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ப்ரஷ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்க, இது இப்படி வச்சுட்டு இப்படி யூஸ். ஓ உங்களுக்கு தெரியுதா? வெயிட் பண்ணுங்க, நான் யூஸ் பண்ணி பார்க்கேன். லைட்டாக மைன்யூட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. தெரியுதா அந்த ரோஸ் கலரில்? இதோட ஷேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிட்டி pink pink sorry பிட்டி பிங்க்கு. அண்ட் இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ். இதோ பிட்டி பிங்க் ஷேடு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அண்ட் அடுத்து வந்து நான் ஒரு ஃபவுண்டேஷன் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதுவுமே நம்ம லாக்மியோட தான். என்னோட அது ம் ம் வா வா வந்துருச்சு. ஸோ இந்த இருக்கு பார்த்தீங்களா, என்னோட ஒரு ஷேட் லைட் ரெடான ஷேடு. ஸோ இதில் வந்து என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் மாதிரி இருக்குது, இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்தா உங்களுக்கு தெரியுதா? என்னோட ஸ்கின் ஷேடு தான் வாங்கியிருக்கேன். அதாவது நைக்காவில் வந்து ட்ரை ட்ரை ஆன் இட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரியான நம்ம கான்டோர் கான்டோரிங் வாங்குகிறோம். கான்டோரிங் பண்ண முடியுமா தெரியல, கன்சீலருக்கு பண்ணலாம், ஃபவுண்டேஷனுக்கு அந்த மாதிரி பண்ணலாம். லிப்ஸ்டிக் கூட நான் ட்ரை பண்ணி வாங்கியிருக்கேன். Most of lipstick and foundation எல்லாம் ட்ரை ஆன் it அந்த மாதிரி சொல்லி தான் நான் வாங்குவேன். ஸோ இந்த ஃபவுண்டேஷன் வந்து Lakme foundation my favourite, affordable ரேட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அண்ட் இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு, எயிட் டபுள் நைன். அண்ட் இதோட ஷேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா cool ivory ah cool ivory C hundred. So இந்த ஷேட் தான் வாங்கியிருக்கேன். எனக்கு ஜஸ்ட் வாசிக்க தெரியல, அது எப்படி ப்ரொனவுன் பண்ணணும்னு தெரியல. ஐவோரின்னு தான் நினைக்கிறேன், கூல் ஐவோரியா என்னன்னு தெரில. பட் சி ஹண்ட்ரட் நிறைய பேர் வந்து ஷேடெல்லாம் கேட்டீங்க, ஸோ சொல்லியிருந்தேன். அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃப்ரீ ப்ராடக்டாக வந்துச்சு. ஃப்ரீ ப்ராடக்ட் கடைசி காட்டுறேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ம் இதுவுமே லாக்மியோட ப்ராடக்ட் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு குட்டி பால் மாதிரி இருக்கா? ஸோ ஃபவுண்டேஷன் நமக்கு வந்து போட்டு பிளெண்ட் பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் நம்ம இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம், லாக்மியோட தான். ஸோ இதை வந்து எப்படி யூ எப்படி என்ன நேம் சொல்லுவாங்க பார்த்தோம் அப்படின்னா மோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இதை. நான் வந்து இதை ஃபவுண்டேஷன் தான் இது வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் உங்கள்கிட்ட. பட் ஆனால் இதோட நேம் வந்து மோஸ். ஸோ இதுலேயுமே ஷேடெல்லாம் இருக்குது. நான் வாங்கினது என்ன ஷேடுன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் க்ரீம் ஜீரோ ஃபோர் நா ஜீரோ ஃபோர் கோல்டன் க்ரீம் அப்படிங்கிற ஷேடு தான் நான் வாங்கியிருக்கேன். இது இந்தியன் இந்தியன் ஸ்கின் டோனுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லி கீழே ரிவ்யூஸ் நிறையா கொடுத்துருந்ததுனால நான் இது வாங்கினேன். ஸோ அடுத்து வந்து இதெல்லாம் வாங்கினதுனால நம்மளுக்கு ஃப்ரீயாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் பவுடர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்து பவுடர் ஃபவுண்டேஷன் காம்பேக்ட் பவுடர் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதோ தெரியுதா உங்களுக்கு? இது வந்து நார்மலாக ம் இதோ ஒரு ப்ரஷ் கொடுத்துருக்குறாங்க. இதோ தெரியுதா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் காம்பேக்ட் பவுடரில் வந்து இந்த லாக்மியில் லாக்மியில் நம்ம வந்து பவுடர் ஃபவுண்டேஷன், அதாவது ப்ரைமர் ப்ளஸ் ஃபவு ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு காம்பேக்ட் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா? அது அதை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஃபவுண்டேஷன் போட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இப்போ கூட நான் வந்து மூஞ்சில் எந்த ஒரு மேக்கப்புமே போடலை. பட் ஆனால் காம்பேக்ட் பவுடர் மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்களா, அந்த பிளாக் டாட் எல்லாம் தெரியும், பிம்பிள்ஸ் எல்லாம் தெரியுது. ஆனால் அது போட்டால் கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும், பிரைட்டனாக தெரியும் நம்ம ஃபேஸ்.
ஸோ அடுத்து வந்து எல்லோரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கு இந்த பெரிய பாக்ஸ் தான். இந்த பெரிய பாக்ஸ்க்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, சோப்பு தான் இருக்குது. எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணுற சோப்பு தான். ஸோ என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறோன்னு சொல்லி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுற ப்ராடக்ட் எல்லாம் நான் சேல்ஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அண்ட் சோப்புமே நிறைய பேர் அக்கா நல்ல சோப் சொல்லுங்கள், வாங்கி கொடுங்க, உங்ககிட்ட அவைலபிளானு கேட்பீங்க. நம்மக்கிட்ட அவைலபிள் கிடையாது. நம்மக்கிட்ட அவைலபிள் கிடையாது எந்த சோப்புமே. ஸோ அதையுமே சொல்லிக்கிறேன். ஸோ இந்த சோப்பு தான் நாங்கள் ஒரு த்ரீ மந்த்தாக ரெகுலராக யூஸ் பண்ணோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு சோப்பு நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். அந்த சோப் வந்து சோப்பை வந்து எந்த ஆப்லேயுமே ஸ்டாக் இல்லை, ஏனே தெரில. ஆனால் சூப்பரான சோப்பு, நல்லா இருக்கும். லட்சுமி இப்போ வரைக்கும் அந்த சோப்பு வாங்க அந்த சோப்பு வாங்குவாங்க. பட் ஆனால் அந்த சோப்பு வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஸ்டாக்கே இல்லை. ஸோ அதனால் இந்த சோப்பு தான் நாங்கள் இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். லெச்சுக்கு வந்து முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா பருவாக இருக்குது. அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க முதுகில் ஃபுல்லாக பருவாக இருக்குது, அப்புறம் பரு மார்க் இருக்குது. அதுக்காக மட்டும் நான் இந்த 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 அதே சேம் பிராண்டு தான். ஸோ அதில் வந்து ஸ்கின் அலர்ஜிக்கு தேவையான எல்லா டைப்ஸ் ஆஃப் சோப்புமே இருக்குது. ஸோ ஆக்னிக்கு டார்க் ஸ்பாட்டுக்குள்ள சோப்பு வந்து நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் வந்து லெச்சுக்காக இது வந்து மூணே மூணு மட்டும் ஆர்டர் பண்ணேன். உங்களுக்கு தெரியுதா? இதை மட்டும் நீ முதுகுக்கு யூஸ் பண்ணி பாடுறா லட்சுமா, ஏன்னா அது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இது டெர்மட்டாலஜிக்கலி ஆக்னி ப்ரொடெக்டிங் சோப்புன்னு சொல்கிறாங்க. இதை ஃபேஸ்க்கும் யூஸ் பண்ணலாம் நம்ம, அண்ட் பாடிக்குமே யூஸ் பண்ணலாம். அண்ட் சோப்பு ஒரு சில சோப்பு வந்து நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பிஹெச் வேல்யூ கூட இருக்கும். ஸோ இதிலலாம் பிஹெச் வேல்யூ வந்து கம்மியாக தான் இருக்கும் இந்த மாதிரி சோப்பில். அண்ட் பிஹெச் வேல்யூ டெஸ்ட் பண்ணணும்னா அமேசானில் வந்து பிஹெச் பேப்பர்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை வாங்கி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்பில் வந்து பிஹெச் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். லக்ஸ் எனக்கு தெரிஞ்சு லக்ஸு சோப் வந்து பிஹெச் வேல்யூ கூட, அது யூஸ் பண்ணக்கூடாது. நான் வந்து லக்ஸ் பாடி வாஷ் தான் யூஸ் பண்ணுறேன், அதை உடம்புக்கு யூஸ் பண்ணுறேன். ஸோ ஃபேஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில சோப் யூஸ் பண்ணலாம், ஒரு சில சோப் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் காட்டுறது வந்து ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணலாம், பாடிக்கு யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் நான் ஃபேஸ்க்கு மட்டும்தான் இந்த சோப் யூஸ் பண்ணுறேன். பாடிக்கு ஃபுல்லாமே body wash and body scrub தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ பாடி ஸ்க்ரப்பு வந்து வாரத்துக்கு ஒருக்கா யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும் நம்ம உடம்புக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த சோப் வந்து நாங்கள் வந்து ஆக்னிக்காக வாங்கியிருக்கோம். அதே மாதிரி கலர் ஏற்றுறதுக்காக கலர் அப்படிலாம் கிடையாது. எனக்கு வந்து இந்த சோப் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பிம்பிள்ஸ் வர்றது கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம், அவ்வளோதான். ஸோ அதுக்காக தான் இந்த சோப் நாங்கள் வாங்கியிருக்கோம், யூஸ் பண்ணியிருக்கோம், நல்லா இருக்குது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு காமிச்சே தெரியுமா அந்த ப்ராடக்ட் எல்லாமே. உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் மோஸ்ட்லி கேர்ள்ஸுக்கு வந்து அன்பாக்சிங் என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதுக்கும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்ம வந்து நான் வந்து நைக்கால ரெகுலராக ஆர்டர் பண்ணுறதுனால நைக்கால வாலெட் இருக்கும், நைக்கா வாலெட்டுன்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்குமே எனக்கு நை நைக்கால வாலெட் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு சோப்பு, இந்த சோப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் வந்து காசு கொடுத்து வாங்கலை, நைக்கா வாலெட்டில் தான் வாங்கினேன். இந்த சோப் எல்லாமே சேர்த்து five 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 thirty five ஆச்சு. அது எல்லாமே நைக்கா வாலெட்டில் தான் வாங்கினேன்.
இந்த ப்ராடக்ட் எல்லாமே சேர்த்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் வந்து நம்மள்ட்ட வாலெட் இருந்துச்சு. வாலெட் இருந்ததுனால தௌசண்ட் யூஸ் பண்ணிவிட்டு அண்ட் டூ தௌசண்ட்க்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த ப்ராடக்ட் எல்லாமே நான் வாங்கினேன். இப்போயுமே என்னோடய வாலெட்டில் செவன் ஹண்ட்ரட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நைக்காவில் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நைக்கா வாலெட் யூஸ் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கூட ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். அதுவுமே நம்ம நைக்காவில் காசு கொடுத்து வாங்கணும். இந்த இந்த பொருள் வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட வாலெட் வந்து ஃபுல்லாகும். இப்போயுமே என்னோடய ஃபோன் அங்கே இருக்குது. அந்த ஃபோனில் வந்து thousand rupees thousand rupees wallet இருக்குது. நான் ரெண்டு ஃபோனில் வந்து நைக்கா ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுறேன், நைக்கா பிராண்டு. ஸோ என்னோட இன்னொரு ஃபோன் வந்து தௌசண்ட்க்கு வாலெட் இருக்குது. அதுக்குமே நான் ஏதாச்சும் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரிவ்யூ போடுறேன். ஸோ நான் வந்து லட்சுமி ஃபோனில் வந்து இது ஃபுல்லாமே வாங்கினதுனால லட்சுமி ஃபோனில் லட்சுமி ஃபோனில் மோஸ்ட்லி நைக்காவுக்கு நிறையா ஆர்டர் பண்ணுறதுனால அதில் வந்து வாலெட் அப்படியே இருந்துச்சு யூஸ் பண்ணாமல். ஸோ அதிலெல்லாம் யூஸ் பண்ணி வாங்கினது தான் இது. ஸோ உங்களுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி வாங்கணும்னு ஆசை இருக்கும், விலை கூட இருக்கும். அதனால நீங்கள் நைக்கா வாலெட் பாருங்கள், செட்டிங்ஸில் போய் நைக்கா வாலெட் இருக்கும். அதில் எதுவும் உங்களுக்கு காசு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ இருக்குது, முந்நூறுரூவா இருக்குனாலுமே கூட இப்போ ஐநூறுரூவா ப்ராடக்ட் உங்களுக்கு வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். ஸோ முந்நூறுரூவா நீங்கள் வாலெட்டில் போட்டு மிச்சம் இரநூறுவா நீங்கள் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். பட் நான் இப்படி தான் வாங்கினேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாம் நான் தான் வாங்கினேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்கின ப்ராடக்ட்டுக்கு பாதி வந்து ஃப்ரீயாகவும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி மினியாக கொடுப்பாங்க நமக்கு. அதுவுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து இந்த பர்ஃப்யூம் ரொம்ப பிடிச்சிருக்கு, பாடி டியூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்து வந்து பெருசு வாங்கிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஐடியா இருக்குது. ஆனால் இருந்தாலுமே என்கிட்ட இன்னும் பர்ஃப்யூம் இருக்குது நிறையா. அது காலியானதுக்கப்புறம் நம்ம மிச்சம் ஷாப்பிங்லாம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் இங்கே இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்மளோட Arul's World சேனலை எந்த மாதிரி வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து சூப்பரான வீடியோ வருது. ஹேர் ஸ்டைல் வீடியோ கேட்டிங்க, கண்டிப்பாக வருது. சாரீ டிராப்பிங் வீடியோ வந்து நிறைய ஒரு ஒரு சிஸ்டர் ரெகுலராக கேட்டுட்டு இருக்காங்க, அதுவுமே வருது. நோ லுக் மேக்கப் லுக் கேட்டிங்க, காலேஜ் மேக்கப் கேட்டிங்க, saree makeup, simple makeup, eye makeup எப்படி போடுறீங்க, ஐலைனர் எப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லி நிறையா உங்களுக்கு நிறைய வீடியோ இருக்குது. பட் போட தான் எனக்கு நேரம் இல்லைங்கிறது ஒரு சோம்பேறியாக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா ரெண்டு சேனலையும் நம்ம வீடியோ போடணும். ஸோ நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.